சினிமாவில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் துணை முதல்வர் ஆகும் போது விசிக தலைவர் திருமாவளவன் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது என்று அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்த நிலையில் அவருக்கு திமுக எம்பி ஆ ராசா பதிலடி கொடுத்துள்ளார். லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா சில மாதங்களுக்கு முன் விசிகவின் துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். சமீபத்தில் தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், விசிக ஆதரவு இல்லாமல் வட மாவட்டங்களில் திமுக ஜெயிக்க முடியாது. விசிகவின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. நேற்று சினிமாவில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியாது என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது என்று பேசியிருந்தார். மேலும் தமிழகத்தில் யாருமே பெரிய கட்சி கிடையாது என்று குறிப்பிட்ட அவர், தமிழகத்தில் நாங்கள் தான் பெரிய கட்சி என்று கூறுபவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா நின்றது போல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து நின்று இருக்கலாம் என்றும், திமுக கூட்டணியில் இருக்கும் திருமாவளவனுக்கு மட்டுமன்றி கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், முத்தரசன் ஆகியோருக்கும் உரிய பதவியை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இது திமுக தலைமைக்கு விசிக மீது அதிருப்தியை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். இந்த சூழலில் ஈரோட்டில் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, மதவாதத்தை எதிர்ப்பதில் திமுகவுக்கு துணையாக விசிக இருக்கிறது. திருமா கொள்கை மாறாமல் இருக்கிறார் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் கட்சியில் புதிதாக சேர்ந்த சிலர் கொள்கை புரிதல் இல்லாமல் பேசியிருப்பது கூட்டணி அறத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று எச்சரித்துள்ளார். மேலும் இதுபோன்ற கருத்தை பேசியதற்காக ஆதவ் அர்ஜுனா மீது திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆ ராசா வலியுறுத்தியுள்ளார்.